அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ப்ரொஜெக்டரு நம்ம போட்டிருந்தோம் ஏற்கனவே, நிறைய நண்பர்கள் வாங்கியிருக்காங்க. அது இன்னும் விலை கம்மியாக வந்தால் சொல்லுங்க பாய் சொல்லியிருக்காங்க. அதுக்காக கம்மியான விலையில் வந்து ஒரு ப்ரொஜெக்ட் வாங்கியிருக்கோம். அந்த ப்ரொஜெக்ட் தான் இது. இதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோ வந்து ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அதோட லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லைனா அந்த வீடியோட மேலே இல்லை கீழே ஃபஸ்ட்டு கமெண்ட்ஸில் போடுறேன், பார்த்துக்கிறேங்க. இதை ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம அதில் போட்டிருக்கோம், அதனால் வந்து எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்லை ஒன்றுமே. இது நார்மல் டில்ட்டிங் பண்ணுற மாதிரி தான், எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஒத்த பார்த்த மாதிரி பண்ணிக்கலாம், இல்லைன்னா மேலே சீலிங்கை பார்த்து பண்ணுற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இதில் இன்பில்ட்டாக ஒரு ஸ்பீக்கர் இருக்கும், அதுவும் நல்ல குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் பென்ட்ரைவ் போட்டு படம் பார்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் டிடிஹெச் இருக்குது, டிடிஹெச் ஒரு லைனை வந்து இன்புட் கொடுத்துக்கலாம். ஏன்னா இதில் பின்னாடி வந்து ஹெச்டிஎம்ஐ இன்புட் கொடுத்துருக்காங்க, யூஎஸ்பி போர்ட் இருக்குது, ஆக்ஸ் கேபிள் போட்டுக்கலாம். இதில் வந்து இன்பில்ட்டாக ஸ்பீக்கர் இருக்குது. நல்ல தரமான ஒரு ப்ரொஜெக்டரு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு விஷயம் தேவைப்படும். அதாவது இதோட விலை, வாரண்டி, கேஷ் ஆன் டெலிவரி. இதை மூணையுமே நான் கிளியர் பண்ணிடுறேன். இதோட விலை வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுபா தான். இதோடைய விலை ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு ஆண்ட்ராய்டு ஃபோர் கே ப்ரொஜெக்டர். இப்போ நார்மலாக நீங்கள் ப்ரொஜெக்ட் வாங்கினீங்கன்னா அதில் பென்ட்ரைவ் போட்டு பார்க்கலாம். மற்றபடி நீங்கள் உங்களுடைய டிடிஹெச் கனெக்ஷன் இருந்தால் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி இருந்துச்சு. இது அப்படி இல்லை, இது ஆண்ட்ராய்டு. இதில் யூடியூப், ஓடிடி ஆப்பு, உங்களுடைய மிராகாஸ்ட், அதாவது உங்கள் மொபைல்லேருந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். இதுக்குன்னு தனியாக பர்டிகுலராக ஸ்க்ரீன்லாம் கட்ட தேவை கிடையாது. நார்மலாக ஒரு வாலில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணால் போதும். வால் எல்லோ கலராக இருந்தால் என்ன கலராக இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஆனால் ஒயிட்டாக இருந்தால் பிரைட்டாக இருக்கும். அது நான் ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த ப்ரொஜெக்டரோட டீட்டெயில்ஸு யூடியூப் லிங்க் வந்து நீங்கள் வந்து யூடியூப்பில் இந்த வீடியோ பார்த்துக்கிருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், அதில் பார்த்துக்கிறங்க. இதே வீடியோ வந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கமெண்ட்டு இல்லை டாப்பில் கொடுத்துருப்பேன், பார்த்துக்கிறங்க. ஃபுல் டீட்டெயில்ஸ் இருக்குது அதில். இந்த இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக போட்டிருக்கோம், பாருங்கள். இதோட விலை வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுபா. ரொம்ப dead cheap Android four K projector. இதுக்கு வந்து வாரண்டி கிடையாது, இது கேஷ் ஆன் டெலிவரியும் கிடையாது. நீங்கள் பேமெண்ட் போட்ட பிறகு தான் நாங்கள் அனுப்புவோம். இது மூணு கிளியர் ஆயிடுச்சா? ஏன்னா அந்த மூணு மெயினாக கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இந்த மூணையும் சொல்லியாச்சு. விலை வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுபா, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, இதுக்கு வாரண்டியும் கிடையாது. தேவை உள்ளவங்க கீழே ஒரு நம்பரில் கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்து ஜிபே இல்லை ஃபோன்பேயில் பணத்தை அனுப்புனீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு அட்ரஸ் அனுப்பிடுவோம். அட்ரஸ் அனுப்புகிறவங்க வந்து தெளிவாக உங்கள் நேமு, ஸ்ட்ரீட்டு, ஊர், தாலுகா, டிஸ்ட்ரிக்கு, அது கீழே மொபைல் நம்பர், பின்கோட் நம்பர், இதை பர்டிகுலராக கிளியராக எழுதி அனுப்புனா தான் நம்ம அனுப்புகிற பொருள் உடனே உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி அறநூறுவாய்க்கு ஒரு நூறு இன்ச்சு டிவி.